Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நம்ம கனவா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1 கிலோ கனவா எடுத்திருக்கேன். கனவா மீன் பார்த்திங்கன்னா இப்படி தான் பிங்க் கலரில் இருக்கும். இந்த கனவா மீனை நிறைய பேர் விரும்பி வாங்க மாட்டாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதனால் இதை நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆஃப்டர் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் வரக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலியெல்லாம் இந்த கனவா சாப்பிட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாயிடும். அடுத்து ஏஜ் அட்டன் பண்ணுற
குழந்தைங்களுக்கெல்லாம்
இதை நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த இடுப்பில் நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கனவா பார்த்திங்கன்னா நமக்கு தலையும் அதோட உடம்பும் கனெக்ட் ஆகிருக்கும். அதோட குடல் பகுதியை நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது அழகாக கையில் வந்துடும். ஏன்னா இது ரொம்பவே சாஃப்டான ஸ்கின்னுடையது. இதை கைகளால் கிள்ளி எடுத்துடலாம். இதை தூக்கி போட்டுடணும். இப்போ அதோடைய தலைப்பகுதியில் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அதுக்குள்ளே ஒரு கண்மை மாதிரி இருக்கும். அதை ரெண்டு கைகளால் நீங்கள் பிதுக்கி எடுத்தீங்கன்னா அழகாக வெளியில் வந்துடும். இதை சமைக்கக்கூடாது, இதை சாப்பிட முடியாது. இது கல் மாதிரி இருக்கும். இதை நம்ம தூக்கி போட்டுடணும். இப்போ தலையை அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இதனோட உடல் பகுதி பார்த்திங்கன்னா ரெண்டு விங்ஸ் மாதிரி இருக்கும். அதில் ஒரு விங்ஸை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்கன்னா அழகாக தோல் கழண்டு நம்ம கைக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் இழுத்துக்கோங்க. அப்போ தான் அழகாக ஸ்கின் கையில் வந்துடும். உள்ள அதோடைய குடல் பகுதியெல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் கையை உள்ளே விட்டு ரெண்டாக கிழிச்சிங்கன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கிற அழுக்கும் உள்ளே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் தூக்கி வெளியில் போட்டுடலாம். இப்போ அழகாக கனவாவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணி இந்த தட்டில் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பீஸ் எடுத்து நான் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணணுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கனவால் அதோடைய தலைப்பகுதியும் அதோடைய உடம்பு பகுதியும் ஒட்டியிருக்கு. இதை நீங்கள் சாஃப்டாக இழுத்தீங்கன்னா உள்ளே இருக்க குடல் அப்படியே கையோடு வந்துடும். இப்போ அதோடைய முனைப்பகுதியை கிள்ளி எடுத்துருங்க. இப்போ அதோடைய தலைப்பகுதியில் கண்மை மாதிரி இருக்கக்கூடிய கல், அந்த கல்லை அப்படியே கையால் பிதுக்கி எடுத்துருங்க. இப்போது தலைப்பகுதி நமக்கு க்ளீனாகி வந்துருச்சு. இதோட உடம்புல ரெண்டு விங்ஸ் இருக்கும். அதில் ஒரு விங்ஸை நீங்கள் கைகளால் பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா அழகாக அது தோல் உறிஞ்சி நம்ம கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற பேலன்ஸ் அழுக்க ரெண்டு கைகளால் நீங்கள் கிழிச்சி எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்கும் ப்ளஸ் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் எடுத்துடலாம். இது ஏன் நம்ம கிழிச்சி எடுக்கிறோன்னா அப்போ தான் நம்ம வாஷ் பண்ண நமக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் முக்கியமான விஷயம், இதை தண்ணியில் எப்படி வாஷ் பண்ணணுன்னு காமிக்கிறேன்.
இதுக்கு நான் டேப் ஓப்பன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிக்கிறேன். இந்த எல்லா கனவாயும் அதில் சேர்த்து நீங்கள் ரெண்டு கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கருப்பு கலரில் மை போல் இருக்கும். அந்த அழுக்கு அப்படியே தண்ணியில் செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் பிழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 3லேருந்து 4 முறை நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய கருப்பு கலர் உள்ள அழுக்கு அழகாக வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி இந்த கனவாவை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து தண்ணியில் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீஸாக எடுத்து வாஷ் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய கருப்பு கலர் குழகுழன்னு இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே தண்ணியில் அழகாக வந்துடும். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் வாஷ் பண்ணி அழகாக எடுத்துக்கோங்க. இந்த கனவா பார்த்திங்கன்னா எல்லாரும் கஷ்டமான வேலைன்னு தான் நினைப்பாங்க. பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் 2 to 3 times நீங்கள் இந்த கனவா வாங்கி நீங்கள் குக் பண்ணி பாருங்கள், க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகிடும். இனிமே உங்களுக்கு கனவா மேலே உள்ள பயம் போயிடும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.